ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் தளபதி விஜய் அவர்களோட அரசியல் களம் பெரும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கு. அவர் போட்டியிடுற சட்டமன்ற தொகுதி எதுன்னு எல்லாரும் பெரும் எதிர்பார்ப்போடு காத்துட்டு இருக்காங்க. அவர் விருத்தாச்சலம் தொகுதியில் போட்டியிடலாம் அப்படின்ற தகவலும் வெளியாகி இருக்கு. கடலூர் மாவட்டத்தில் அதிக கிராமங்களை கொண்டது விருத்தாச்சலம் தொகுதி. விவசாயம் தான் இவங்களோட பிரதான தொழிலாகவும் கருதப்படுது. பாமகவின் கோட்டையாக இருந்த விருத்தாச்சலம் தொகுதியில் ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு சட்டசபை தேர்தலில் களம் இறங்கிய தேமுதிக தலைவர் விஜயகாந்த் அவர்கள் வெற்றி பெற்றார். அதுக்கடுத்து நடந்த தேர்தலில் கூட முத்துக்குமார் என்பவர் தான் வெற்றி பெற்றார். இது அந்த கட்சிக்கு பெரும் செல்வாக்கை ஏற்படுத்திச்சு. இதுக்கப்புறம் அந்த தொகுதியில் பாமக அவர்கள் பெரும் சரிவை சந்திச்சாங்க. இதை அடுத்து விஜயகாந்த் அவர்களுக்கு உடல்நலக்குறைவு, ஏடிஎம்கே எதிர்ப்பு காரணமாக தேமுதிக அந்த தொகுதியில் பெரும் பின்னடைவை சந்திச்சாங்க. இதுக்கப்புறம் தவெக தலைவர் விஜய் அவர்கள் தன்னோட இரண்டாவது மாநாட்டில் விஜயகாந்த் அவர்கள் என்னுடைய அண்ணன் அப்படின்னு பேசியிருக்காரு. இந்த நிலையில தான் விஜயகாந்த் அவர்களுக்கு வெற்றி வாய்ப்பை கொடுத்த விருத்தாச்சலம் தொகுதி தளபதி அவர்களுக்கும் வெற்றியை கொடுக்கும்னு எதிர்பார்க்கிறாங்க. தேர்தல் நெருங்குற நேரத்தில் விருத்தாச்சலம் தொகுதியில் தளபதி விஜய் அவர்கள் போட்டியிடுவார் அப்படின்னு அரசியல் வட்டாரங்களில் பேசப்படுது.